Welcome to Co Sister Trendy Life channel. நம்ம சேனலுக்கு நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Most most welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு வெஜிடேபிள் பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போ பாரு சும்மா அந்த தேங்காய் போட்டு பயர் போட்டு வதக்கியே போர் அடிச்சிருக்கும். இந்த தடவை வித்தியாசமாக ஒன்று ட்ரை பண்ணலாம், செமையாக இருக்கும். என்னை நம்பி ட்ரை பண்ணுங்கள். தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாம்பார், சப்பாத்தி, பூரி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்கும். நானே எப்படி இத்தனை நாள் அதை மிஸ் பண்ணேன்னு தெரியல. நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும், சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சமாக, பெரிய தக்காளியாக இருந்தால் ஹாஃப் போடுங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று போடுங்க போதும். நல்லா தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளோதாங்க. போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லேசாக அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருங்க. நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் தாங்க சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் நீள நீளமாக சேர்த்துருக்கேன், நீங்கள் குட்டி குட்டியாக சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, என்னென்ன காய் உங்களுக்கு போடணும்னு தோணுதோ எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் இது மூணு மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்ருங்க. இது பெரட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, அந்த வெஜிடபிள்ஸ் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அடுப்பு ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், தண்ணி மட்டும் இன்னும் வற்றாமல் இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருளை இது மாதிரி வதக்கி எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சுங்க. செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. பாய்.